ஏன்னா அதுல வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது, தலைவா பார்த்து பண்ணிக்கோங்க அப்படின்னாரு. அப்புறம் நாம சொன்னா அப்புறம் அவங்க அந்த டைம்ல நம்ம ஒத்துழைப்பு இல்லை. அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பேர் வந்து நாற்பது பேருக்கு மேல நம்ம என்ன பண்ணோம், அப்ளை பண்ணணும்.
அப்புறமே இன்னைக்கு ஊற்றலைங்க. அடுத்து கண்ணுக்கு மருந்து இன்னைக்கு ஊற்றலைங்க.
அதுக்கு வந்து பேசினாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஸ்கீம் வந்து தமிழ்நாடு அரசுனால நிறுத்தப்பட்டுருச்சு. ஆனா இருந்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கு, அந்த ஸ்கீம் வந்து தயாரா நம்ம தயார் நிலையில வச்சிருக்கிறோம்.
இன்னைக்கு ஊற்றலைங்க. ஊற்றுனா சொல்கிறேங்க.
நாளைக்கே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் நம்ம எடுத்து கொடுத்துருவோம், அது வேற விஷயம். அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சமுதாயத்திற்காக K V C training, K V I C training, khadi கிராம தொழில் இதுல இருந்து நம்மளுக்கு ஒரு இருபது பேர் செலக்ட் பண்ணி கொடுங்க கொடுங்க நம்ம வந்து ட்ரைனிங் மூணே இடத்துலதான் இந்த மாநிலத்துல நடக்குது நடந்தது. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ராணிப்பேட்டை, அப்புறம் புதுக்கோட்டை, மூணாவது நம்ம ஈரோடு, மூணாவது தான் நம்மளுக்கு ஈரோடு கொடுத்தாங்க. இந்த ஈரோடு வந்து பாத்தீங்கன்னா இவருடைய இன்ஃபுளு இதுலதான் இன்ஃபுளுன்ஸ்ல தான் கொடுத்தாங்க. வேற நாமெல்லாம் தயார் எந்த சங்கம் வாங்க முடியாது. ஓப்பனா சொல்ல போனா தொழில் பயிற்சி வந்து ஒரே ஒரு சங்கம் மட்டும்தான் இந்த தொழில் பயிற்சி நடத்திட்டு இருக்கு. அது அகில இந்திய விஸ்வகர்ம பேரவை மட்டும்தான். வேற எந்த தொழில் சங்கமுமே எந்த தொழில் பயிற்சி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வாங்க முடியாது. ஏன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா போன குடியரசு திருவிழா தினத்தன்று நம்ம இந்த சங்கத்தினுடைய சிறப்பு இதுக்காக மோடி அரசிடமிருந்து விருது பெற்றார். மோடி டெல்லியே போய் விருது பெற்று வாங்கிட்டு வந்தாங்க எங்க ஊர்ல. இப்ப இந்த இடத்துக்கு நாம வந்து இந்த சங்கத்துல நாம இருக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தான் பெருமை. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாரும் எத்தனையோ சங்கங்கள் இருக்கலாம், நான் எதையும் வந்து குறைத்து மதிப்பிடல. ஆனா நாம இந்த சங்கத்துல இருக்கிறது நம்மளுக்கு பெருமை, நம்மளுக்கு பாதுகாப்பு ஆச்சுங்களா. இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, நாம வந்து அதை அவங்களுக்கு முன்னெடுத்து வைக்கணும். இப்போ அவங்க வந்து பாத்தீங்கன்னா கார்பெண்டர்களுக்கு வந்து மானிய மானியத்துல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது நம்ம மின் கட்டணம் செலுத்துறோம்ல, இபி செலுத்துறோம்ல, அதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி அவங்க ஆர்டர் போட்டு வாங்கியிருக்காங்க கார்பெண்டர் வேலை செய்யறவங்களுக்கு. இப்ப அது வந்து நம்மளுக்கு இம்ப்ளிமெண்ட் தரங்கிறாரு. அதே மாதிரி பொற்கொள்ளர்களுக்கு வந்து வீட்டுல பற்ற வச்சு செய்யறவங்களுக்கு இபி கன்ஸ்ட்ரக்ஷன் வாங்கி தரங்கிறாங்க. அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு முப்பத்தி நாலு பேர்த்துக்கு வந்து நம்ம ஐஓபி மூலியமா லோன் சாங்ஷன் ஆயிருக்குது. முப்பத்தி நாலு பேருக்கு லோன் சாங்ஷன் ஆயிருக்கு. இருபது பேர்த்துக்கு வந்து கேவிஐசி ட்ரைனிங். இதெல்லாமே ஒரே வருஷத்துல இந்த சங்கம் வந்து நடத்தி இருக்குது. முதல்ல அதை பாருங்க. அதாவது பல வருஷமா வந்து நடத்தாத இந்த ஒரே வருஷத்துல வந்து ஒரு வருஷத்துக்குள்ள இத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்குதுன்னா இதுக்கு என்னோட இது மட்டும் இல்ல, மாநில செயலாளர் ஒத்துழைப்பு, உங்களுடைய ஒத்துழைப்பு தான். இது தனி மனிதனுடைய இது கிடையாது, டீம் ஒர்க். எல்லாருமே சேர்ந்து இது பண்ணா தான் என்ன பண்ண முடியும், இதை கொண்டு போக முடியும். அப்போ நாம அடுத்ததாக என்ன வேணும் அப்படின்னு நாம அவர்கிட்ட கேட்டா தான் என்ன பண்ணுவாங்க அவங்க மேல இடத்துல. ஏன்னா நாம வந்து மேல இடத்துல ஸ்டாலின் கிட்ட பேசுவோம், இல்ல ஒரு தொழில்துறை அமைச்சர்கிட்ட பேசுறப்போ நம்ம வந்து அந்த ஸ்டேஜ் கிடையாது. ஆனா அவங்க ஈஸியா வந்து அவங்க வந்து பேசுவாங்க. இப்ப நம்மளுக்கு என்ன தேவை அதை வந்து தெளிவா அவங்க கிட்ட சொல்லிட்டா அவங்க வந்து எங்க புளியம்பட்டி பகுதியில இந்த எங்க சமுதாய மக்களுக்கு இது தேவைப்படுது, இதையும் வந்து நீங்க அரசு வந்து கன்சல்ட் பண்ணி செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க தெளி தெளிவுபடுத்துவாங்க.
இப்போ கேவிசி ட்ரைனிங் வந்து பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா இருபது பேருக்கு இருபது நாள் ட்ரைனிங் நடக்கும். அந்த ட்ரைனிங் வந்து பாத்தீங்கன்னா டெய்லி வந்து கலந்து போகணும், மிஷின் கொடுப்பாங்க, எல்லாமே அவர் தெளிவா விளக்குவாரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா லோன் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு தருவாங்க. அதுல கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் இருக்குது, மானியம் இருக்கு. அது அந்த அந்த விஷயத்தையும் அவர் சொல்லுவார். இப்போ மேற்படி நம்மளுக்கு இப்போ என்ன தேவை அப்படிங்கறத நீங்க தெளிவா அவருக்கு தெரியப்படுத்தினீங்கன்னா போதும், வேற ஒண்ணும் இல்லை. நன்றி.
வேற என்ன சொல்ல வேண்டியது இருக்குங்களா? யாராச்சும் கருத்து அதான் சொன்னீங்க, தேவை நம்ம பங்கு தேவை தேவை நம்மளுக்கு தேவை தேவை.
நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தற்பொழுது முக்கியமான தீர்மானம் வாசிக்கப்படுகிறது. தீர்மானம் ஒன்று. ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கைவினை கலைஞர்களுக்கு இடம் இல்லாதவர்களுக்கு இடம் ஒதுக்கி தர வேண்டும். குறிப்பாக சத்தியமங்கலம் தாலுகா உட்பட்ட பகுதிகளில் இடம் தேர்வு செய்து அரசு ஒதுக்கி தர வேண்டும் என்பது முதல் தீர்மானம். இரண்டாம் இரண்டாவது தீர்மானம், ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களில் அறங்காவலர் குழுவில் விஸ்வகர்மா சமுதாயத்தினர் உரிமையை பெற்றுத்தர வேண்டும். மூணாவதா, தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் பணிபுரியும் பொற்கலர்கள் விஸ்வகர்மா சமுதாயத்தினருக்கு பணி நிரந்தரம் மற்றும் அனுபவ அடிப்படையில் பதவி உயர்வு தகுதியின் அடிப்படையில் வழங்க வேண்டும். தீர்மானம் நாலு, விஸ்வகர்மா சமுதாய பெண்கள் வாழ்வியல் பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகளை எதிர்நோக்கும் வகையில் வாழ்வியல் தொழிற்திறன் பயிற்சிகள் அளிக்க ஏற்பாடு செய்து கேட்டுக்கொள்கிறோம். தீர்மானம் ஐந்து, விஸ்வகர்மா சமுதாய பொருளாதார பின்தங்கியுள்ள குழந்தைகளுக்கு பத்து பன்னெண்டாம் வகுப்பு படிக்கும் அரசு பள்ளி மாணவர்கள் மாணவிகளுக்கு ஆண்டு இறுதியில் பொதுத் தேர்வு அடிப்படையில் கல்வி உதவித்தொகை வழங்கப்படுவது எனவும். தீர்மானம் ஆறு, விஸ்வகர்ம சமுதாய ஆண் பெண் குழந்தைகள் பன்னெண்டாம் வகுப்பில் அறிவியல் பாடப்பிரிவில் தேர்ந்தெடுத்து படிக்கும் குழந்தைகளுக்கு நீட் தேர்வு பயிற்சி வழங்க ஏற்பாடு செய்யப்படும். கலைப்பிரிவு ஆர்ட்ஸ் குரூப் எடுத்து படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு வழக்கறிஞர் படிப்பு, பட்டய படிப்பு சிஏ ஆகியவைகளுக்கு பயிற்சி உதவுவது எனவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அடுத்தது தீர்மானம் ஏழு, பி எம் விஸ்வகர்மா யோஜனா கலைஞர் கைவினை திட்டம், பி எம் ஆயுஷ்மான் பாரத் ஈசரம் நலவாரியம், தமிழ்நாடு அமைப்புசாரா கட்டுமான தொழிலாளர் நல வாரியம், திருமண தகவல் மையம் சேவை நோக்கி ஏற்படுத்துவது எனவும். தீர்மானம் எட்டு, அகில இந்திய விஸ்வகர்மா பேரவைக்கு இடம் வாங்குவது எனவும் சமுதாய மக்கள் பயன்படும் வகையில் நிலம் அரசிடமிருந்து பெற்றுத்தர ஆவணம் செய்தவும் மாநில அகில இந்திய விஸ்வகர்மா பேரவைக்கு கோரிக்கை வைக்கின்றோம். தீர்மானம்.
வருகை தந்துள்ள அனைத்து விஸ்வகர்மா சமுதாய மக்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று அகில இந்திய விஸ்வகர்மா பேரவையின் சிறப்பு கூட்டம் மற்றும் மாதாந்திர கூட்டம் இன்று நடைபெறுகிறது. இதற்கு சிறப்பு விருந்தினராக நம் அகில இந்திய விஸ்வகர்மா பேரவையின் மாநில செயலாளர் பிரம்மஸ்ரீ எம் மருதராஜ் கணேஷ் அவர்கள் வருகை தந்துள்ளார். இந்த கூட்டத்தின் நோக்கம் நாம் விஸ்வகர்மா சமுதாய மக்களுக்கு உண்டான அடிப்படை தேவைகள் மற்றும் அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கான பொருளாதார மேம்பாட்டிற்கான திறன் வளர்ப்பு, அடுத்ததாக தொழில் பயிற்சி கேவிசி ட்ரைனிங் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கான முன்னெடுப்பு பயிற்சிகள் குறித்து விளக்கமும் மத்திய மாநில அரசின் பல்வேறு திட்டங்களை குறித்தும் தெரிவிப்பதற்காக நம் மாநில செயலாளர் அவர்கள் வருகை தந்துள்ளார். இவரை கௌரவப்படுத்தும் விதமாக நம் பேரவையின் கௌரவ தலைவர் உதயகுமார் அவர்கள் சால்வை பொன்னாடை போர்த்துவார். அடுத்ததாக வருகை அவருடன் வருகை தந்துள்ள கோபி அவர்களுக்கு நம் ராஜசேகர் அவர்கள் பொன்னாடை போர்த்துவார். இங்கு வருகை தந்துள்ள அனைத்து நிர்வாகிகளுக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் வருக வருக என வரவேற்று இறுத உரையை நம் மாநில செயலாளர் அவர்கள் அவருடைய உரையை தொடங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
பேரன்புமிக்க அன்பு விஸ்வகர்மா அகில இந்திய விஸ்வகர்ம பேரவை உறுப்பினர்களே, நிர்வாகிகளே, அன்பு விஸ்வகர்மா சொந்தங்களே, பெரியவர்களே, இளைஞர்களே, சகோதரர்கள், முதலாவதாக எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதாந்திர கூட்டமும் ஆலோசனை கூட்டமும் எதற்காக என்பதை உங்களுக்கு பிற்பாடு சொல்கிறேன். முதல்ல இந்த புஞ்சைபுளியம்பட்டி சிறப்பான ஒரு கிளையாக நூத்தி ஐம்பத்தி ஆறாவது கிளையாக துவக்கி நல்லா சீர நல்லா சிறப்பாக நடந்தது. நூத்தி ஐம்பத்தி ஆறு கிளைகளில் நூத்தி ஐம்பத்தி மூணாவது கிளையாக அங்கீகாரம் வழங்கப்பட்டு சிறப்பாக செயல்பாடு நடந்தது. முதல்ல அதுக்கு நான் எல்லாரையும் பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல நீங்க உங்க கருத்துக்களை பரிமாறுங்க. பிற்பாடு என்னைக்கு எதுக்காக கூட்டம், என்ன ரீசன் நான் வந்திருக்கேன் என்பதை நீங்க சொல்லுங்க. ஆஹ் முதலாவதாக உங்களுடைய கிளை தலைவர் திரு கணேசன் அவர்களை பேச உங்க மனசுல இருக்க கருத்துக்களை சொல்லுங்க. ஏன்னா ஒரு ஒரு ஊர்ல இந்த நூத்தி ஐம்பத்தாறு கிளைகளை போகும்போது நான் பேசிட்டு வர்றது மட்டும் இல்லாம நீங்க சொல்ற கருத்துக்களை எனக்கு சொன்னாதான் உபயோகரமா இருக்கும். இன்னைக்கு நம்ம சங்கம் செயல்பாடு சிறப்பா இருக்கு, அது என்ன பண்ணியிருக்கோன்றதே சொல்றேன். அந்த அளவுக்கு நாங்க நம்ம பண்ணியிருக்கோம், நாங்க இல்லை நம்ம பண்ணியிருக்கோம்னா அதற்கு காரணம் சாதாரண ஒரு மக்கள் கிட்ட தான் அவங்க என்ன தேவைன்றது அவங்க மனசுல இருக்கிறது நமக்கு தெரியும். அதை தான் நம்ம சாதித்து இந்த வெற்றி பெற்றிருக்கிறோம். வெற்றிகள் என்ன வந்து நான் நிச்சயமாக எனக்கு முன்னால தலைவர்
அகில இந்திய விஸ்வகர்மா சொந்தங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம்.
தலைவர்
நம்ம ரெண்டு ஒரு வருஷம் முடிஞ்ச ரெண்டாவது வருஷம் தொடங்கக்கூடிய சூழ்நிலை அளவுக்கு நம்ம எல்லாம் சங்கத்தை நல்ல லெவலில் வச்சு கொண்டு வந்திருந்தோம். அடுத்தபடியாக ரெண்டாவது வருஷம் துவக்க விழா இதை விட சிறப்பாக செய்ய போகிறோம்.
பேர் இருக்கா?
அதனால இப்போ எல்லாம் சங்கம் எல்லாம் நடக்காத எல்லாமே எல்லாம் நல்லபடியாக கொண்டு வந்து சேர்த்துருக்கு இவ்வளோ தூரம். மேலும் உங்களோட ஒத்துழைப்பு எப்போதும் கொடுத்து இன்னும் மென்மேலும் நம்ம சங்க உறுப்பினர்கள் நிறைய சேர்த்து இன்னும் நல்லபடியாக சங்கத்தை தொடங்கி அதுக்கு உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அதுதான் துணைத் தலைவர் திரு ஈஸ்வரமூர்த்தி அண்ணன் அவர்கள். உங்க மனசுல பாராட்டுகள் மட்டும் இல்லை, வேற எதனா ஒரு ஆலோசனையாக இருந்தாலும் கோரிக்கையாக இருந்தாலும் தயவு செய்து அதை சொல்லுங்க. அப்பதான் அந்த செயல்பாடுகள் என்ன பண்ணலாம் புரிஞ்சுது. பேசுங்க தலைவர், அவங்க வேற என்ன சொல்ல முடியும்?
சொந்தங்கள், அகில இந்திய விஸ்வகர்மா சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
அடுத்ததாக ஒரு கருமார் கோயில் செய்கிற ஒரு பிளாக் ஷீப் கொள்ள அவரை பேச பொருளாளர் டி சங்கர் அவர்களை
வாங்க வாங்க வாங்க.
வாங்க.
இல்ல இல்ல விண்ணப்பம் ஏதாவது சொல்லலாம்.
சாதாரணமா பேசுங்க.
நம்ம தான் நம்ம குடும்பத்துல பேசுறோம், மக்களுக்கு மீண்டும்
அடுத்த இணைச்செயலாளர் ராஜசேகர்.
இணைச் செயலாளர் திரு ராஜசேகர் வாங்க. எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, சாதாரண ஒரு மொழியில சொல்லுங்க, புரியும்.
எல்லாருக்கும் வணக்கம். விஸ்வகர்மா குழு வந்து இனிய காலை வணக்கம் எல்லாருக்கும். விஸ்வகர்மா குழுவில் வந்து எல்லாரும் வந்து ஒற்றுமையா இருக்கணும். எல்லாரும் ஒண்ணுக்கு ஒண்ணு பேச்சு துணையாகவும் இருக்கணும். ஒண்ணுக்கு ஒண்ணு வேற்றுமை ஒற்றுமையும் எல்லாமே இருக்காங்க. நம்ம குடும்பம் வந்து இப்போதான் ஒண்ணு சேர்ந்துட்டு இருக்கு. கவர்மெண்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து விஸ்வகர்மாங்கிற ஒரு இதே இல்லாம இருக்கு. நம்ம சமுதாயத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லா சமுதாயத்துக்கும் வந்து எல்லா கவர்மெண்ட்லயும் எல்லா சலுகையும் கொடுக்குறாங்க. நம்ம கவர்மெண்ட்ல எதுவுமே கொடுக்கறது இல்லை. அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம சமுதாயம் வந்து ஒண்ணு ஒற்றுமை இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுக்கிறோம். எல்லாத்துக்கும் நன்றி.
அடுத்ததாக கௌரவ தலைவர் திரு
ஆ, நம்மளும் பேச தெரியாது மேடம். மேடம் வேற யாராவது வேலை செய்யறவங்க பேச சொல்லு.
எதுவாக சொல்லுங்க.
நான்
துணை செயலாளர் திரு கணபதி அவர்கள்
இல்லை, இன்னும் போட்டோ எடுக்கல.
வாங்கப்பா. துணை செயலாளர் என்னென்ன பண்ணணும் சொல்லுங்க.
ஆ, அவன் படிச்ச பையனுங்க.
படிச்ச பையன் தான் பேச மாட்டான்.
சென்னையில வந்திருக்காரு, ஏதோ கோரிக்கை இருந்தா சொல்லலாம். அடுத்தபடி சங்க வளர்ச்சி ஏதாவது தேவைன்னு கேளு.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம சங்கத்துல இப்போ இரு